ஹை ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான நியூ ப்ரமோ. இப்போ முத்துவும் மீனாவும் இருந்துட்டு அந்த மலேசியாவிலேருந்து வந்த பெரியவரை அவங்களுடைய வீட்டுக்கு கூட்டின்னு வராங்க. விஜயா இருந்துட்டு, யார் நீங்கள், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? ஏ மீனா, இது யாருன்னே தெரியல, இவங்க எதுக்காக இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ முத்துவும் மீனாவும் இருந்துட்டு, அவங்க எங்களை நம்பி வந்திருக்க கெஸ்ட்டு இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே விஜயா இருந்துட்டு, ஏ மீனா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? ரோட்டில் போகிறவங்களே எல்லாருமே நீ வீட்டுக்கு கூட்டின்னு வர்றதானா உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அண்ணாமலை இருந்துட்டு, ஏ விஜயா, எதுக்காக நீ இப்போ மீனா கூட சண்டை போட்டுட்டு இருக்க? வந்தவங்களே வாங்கன்னு சொல்லாமல் இப்படி நீ மீனா கூட சண்டை போட்டுட்டு இருக்கியே, வந்திருக்கிறவங்க அவங்க மீனாவை பற்றி என்ன நினைப்பாங்க? ஐயா நீங்கள் வாங்க ஐயா உள்ள, அவள் அப்படி தான் ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டின்னு வராங்க. இப்போ அண்ணாமலை இருந்துட்டு, மீனா இவங்க யாருமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ மீனா இருந்துட்டு, மாமா இவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க மாமா அப்படின்னு சொன்னதுமே விஜயா இருந்துட்டு, என்னது மலேசியாவிலேருந்து வந்திருக்கீங்களா? அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரோகிணியோடைய அப்பாவாக தான் ரோகிணி உன்னை தேடி மலேசியாவிலேருந்து யாரோ வந்திருக்காங்க, வந்து பாருமா அப்படின்னு விஜயா ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.